Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற எஸ்பிஐ மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபண்டில் வந்து நீங்கள் ஈக்விட்டிலையும் முதலீடு பண்ணுவீங்க, கோல்டுலேயும் முதலீடு பண்ணுவீங்க, டெட் அதாவது கடன் சார்ந்த முதலீடு இருக்கும், ரியல் எஸ்டேட்டில் முதலீடு பண்ணுறீங்க, அப்புறம் கேஷ் ஆர் கேஷ் ஈக்குவலண்ட் அப்படிங்கிற இந்த பரவலாக வந்து உங்களோட முதலீடு வந்து ஒரு ஃபண்டில் முதலீடு பண்ணுறதன் மூலம் உங்களுக்கு வந்து பலவிதமான முதலீடு வாய்ப்பு கிடைக்குது. இப்போ ஈக்விட்டி வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் அதிகம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். திடீர்னு வந்து பங்கு சந்தை சரிகிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து ஈக்விட்டிக்கு எகெயின்ஸ்டாக தான் வந்து கோல்டு செயல்படும். அப்போ வந்து கோல்டோட விலை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால ஈக்விட்டியோட விலை குறைஞ்சிச்சுன்னா உங்களுக்கு கோல்டு வந்து பாசிட்டிவாக போகிறப்ப பெரிய அளவில் உங்களுக்கு நஷ்டம் வந்துடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஈக்விட்டியோட அந்த நஷ்டத்தை வந்து கோல்டு வந்து காம்பன்சேட் பண்ணிடும். ஸோ உங்களோட முதலீடு வந்து ஒரு வெல் பேலன்ஸ்டாக இருக்கும். ஏற்கனவே நீங்கள் ஈக்விட்டி சார்ந்த திட்டங்களை முதலீடு பண்ணும் நபர் வந்து இதில் முதலீடு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈக்விட்டி சார்ந்த திட்டங்கள் வந்து நீங்கள் முதலீடு பண்ணுறதற்கு ஒரு செவன் இயர்ஸுக்கு அபோவ் இருந்துச்சுன்னா அப்படிப்பட்ட திட்டங்களை நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு ஒரு ஃபண்டில் முதலீடு பண்ணுறது மூலம் ஒரு வெல் டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோ வேண்டாம், உங்களுக்கு இந்த எஸ்பிஐயோட மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்டுங்கிறது உங்களுக்கு சரியாக இருக்கும். இதில் முதலீடு பண்ணுறதன் மூலம் உங்களோட ரிஸ்க்குங்கிறது குறைவாக இருக்கும். ஏன்டா இதில் ஈக்விட்டியோட போர்ஷன்ஸ் வந்து ஒன்லி தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் தான். பாக்கி எல்லாம் வந்து எப்படி அவங்க முதலீடு பண்ணுவாங்க என்னங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த எஸ்பிஐயோட மல்டி அசெட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் சொன்னது மாதிரி ஈக்விட்டியில் வந்து thirty six point six five percent முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது டெட் கடன் சார்ந்த முதலீடு பார்த்தீங்கன்னா வந்து thirty eight point nine seven பர்சன்ட்டும், கோல்டில் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது ரியல் எஸ்டேட்டில் வந்து த்ரீ பாயிண்ட் டூ பர்சன்ட்டும், கேஷ் ஆர் கேஷ் ஈக்குவலண்ட்டில் வந்து six point one four percent வந்து முதலீடு பண்ணுறாங்க. என்னோட சேனலில் ஃபினான்ஷியல் சம்மந்தமாகவும் சேவிங் சம்மந்தமாகவும் பல வீடியோக்கள் நான் போட்டுட்ருக்கேன். அப்படிப்பட்ட வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுண்டா என்னோட சேனல் நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் எப்போ வீடியோ ரிலீஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதோட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் Telegram சேனல் மூலிமா ஃபாலோ பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து அதோட லிங்கை நான் கொடுத்துருக்கேன். பல இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களையும் வந்து பல நல்ல நல்ல விஷயங்களையும் வந்து நான் Telegram சேனலில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கே உங்களை Telegram சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலில் மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோ வந்து பல வீடியோக்கள் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். பல இன்ஃபர்மேஷனான வீடியோக்கள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட விஷயங்களில் நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இன்றைக்கே நீங்கள் மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஒய்எம்எஃப் இன்வெஸ்டர் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற அந்த பிளான் எடுத்தீங்கன்னா பல இன்ஃபர்மேஷன் வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த ஃபண்டு வந்து எப்போ லான்ச் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் லான்ச் பண்ணாங்க. இதோட பெஞ்ச் மார்க் பார்த்தீங்கன்னா S and P B S E five hundred total index, அதாவது மல்டி கேப்பில் இருக்கிற ஒரு இண்டெக்ஸ்லேருந்து தேர்ந்தெடுத்து அவங்களோட ஸ்டாக் முதலீடு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் காம்போசிட் பாண்ட் இண்டெக்ஸ்லையும் டொமஸ்டிக் ப்ரைஸ் கோல்டில் ஒரு டென்னு, அதுக்கப்புறம் வந்து டொமஸ்டிக் ப்ரைஸ் ஆஃப் சில்வர்லேயும் ஒரு ஃபைவ் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட அந்த இண்டெக்ஸோட டீட்டெயில் தான் நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன்.
டைரக்ட் பிளான் க்ரோத்தோட ப்ரைஸ் வந்து இன்னைக்கு fifty seven point zero nine இருக்குது. இந்த ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இரநூத்தி முப்பது கோடிகளுக்கு முதலீடு பண்ணுறாங்க. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் டைரக்ட் பிளானில் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எயிட் தான். அதே நேரத்தில் ரெகுலரில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா ஒன் பர்சன்ட் வந்து நீங்கள் அதிகமாக நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். ரெகுலர் பிளானில் முதலீடு பண்ணுறதை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஏன்டா உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவில் டெய்லி பேசிஸில் நீங்கள் லூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அதனால் எப்பயுமே வந்து டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுங்கள். டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுறதன் மூலம் உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். அது மாத்திரம் இல்லாமல் உங்களோட மணிங்கிறது வந்து இன்னும் ரெகுலர் பிளானை விட அதிகமாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க. ஷார்ப் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ டூ ஆயிருக்கு. இது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஷார்ப் ரேஷியோ அதிகமாக இருக்கோ அது நல்லதாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டிவியேஷன், அதாவது ரிஸ்க் குறியீடு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் எயிட் எயிட் தான், அதாவது ரொம்ப குறைவாக இருக்குது. ஏன்டா இதில் முதலீடு நான் சொன்னது மாதிரி தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் தான் வந்து ஈக்விட்டியில் இருக்குது. பேலன்ஸை வந்து பிரித்து முதலீடு பண்ணுறாங்க. இந்த ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தால் ஐநூறு ரூபாய்க்கு நீங்கள் முதலீடு பண்ண முடியும். ஈவன் SIP கூட நீங்கள் ஐநூறு ரூபாய்க்கு நீங்கள் முதலீடு பண்ணலாம். இந்த ஃபண்ட்லேருந்து இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் கிடைச்ச ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா twelve point four four percent வந்து ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு. இந்த ஃபண்டில் எக்ஸிட் லோடர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணிட்டு நீங்கள் வித்துட்டு வெளியேறினீங்கன்னா வந்து டென் பர்சன்ட் ஆஃப் the உங்களோட முதலீடுக்கு வந்து ஒன் பர்சன்ட் வந்து எக்ஸிட் சார்ஜஸ் பிடிச்சிக்குவாங்க. இந்த ஃபண்டோட போர்ட்ஃபோலியோ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஈக்விட்டி பொசிஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜிஎன்ட், அதாவது பெரும்பெரும் நிறுவனங்களில் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்டும், அடுத்தது லார்ஜ் கேப்பில் ஒரு டுவெண்ட்டி டூ பர்சன்ட்டும், ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட் வந்து லார்ஜ் கேப்பில் முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது மிட் கேப்பில் ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டும், ஸ்மால் கேப்பில் ஒரு டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட்டும், டைனியாக இருக்கிற அந்த ஸ்மால் கேப்பை விட மைக்ரோ கேப்புங்கிறதுல வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் செவன் முதலீடு பண்ணுறாங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிட் கேப்பு ஸ்மால் கேப் இருக்குது நமக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு நீங்கள் செய்கிற முதலீடு வந்து பெட்டரான ரிட்டர்ன் கிடைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து இதில் மிட் கேப்பையும் ஸ்மால் கேப்பையும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் மார்க்கெட் கேபிடலைசேஷன் வந்து ஃபார்ட்டி எயிட் தௌசண்டாக இருக்குது. அடுத்தது இவங்களோட ஈக்விட்டி கான்சன்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் ஐம்பது ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க. டாப் டென் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ஆயிருக்கு. இதில் ஈக்விட்டி கான்சன்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறாங்க. டெட் போர்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரெடிட் ரேட்டிங் வந்து சோவரின் பாண்டில் வந்து fourteen point nine one percent முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது டபுள் ஏ ரேட்டிங்கில் வந்து ஒரு fourteen point two eight percent, அப்புறம் கேஷ் ஈக்குவலண்ட்டில் ஃபைவ் பாயிண்ட் நைன், அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஏ ரேட்டிங் பாண்ட் என்ன அன்ரேட்டட் பாண்டில் வந்து குறைவாக தான் இருக்குது, அதாவது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் செவன் இருக்குது. ஏ அதுக்கப்புறம் பி ரேட்டிங் அதை விட குறைவாக உள்ள ரேட்டிங்கில் வந்து two point one two percent முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏ ஒன் ரேட்டிங்கில் வந்து ஜீரோ பாயிண்ட் நைன் எயிட் முதலீடு பண்ணுறாங்க. ஸோ ஓவராலாக டெட் கான்சன்ட்ரேஷன் போர்ட்ஃபோலியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது ஈக்விட்டி போர்ஷன்ஸில் வந்து எப்படிப்பட்ட ஸ்டாக்கில் என்னென்ன செக்டரில் முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஃபினான்ஷியல் செக்டரில் வந்து நைன் பாயிண்ட் ஃபோர் ஃபினான்ஷியல் செக்டாரில் வந்து நைன் பாயிண்ட் ஃபோர் ஒன் பர்சன்ட்டும், அப்புறம் material, consumer discretionary, industry, technology, health care, energy and utility, real estate, consumer staple அப்படின்ற இவங்களோட முதலீடு வந்து எப்படிப்பட்ட செக்டாரில் பிரித்து முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து இவங்க முதலீடு பண்ணக்கூடிய அந்த ஸ்டாக்குகளோட டாப் டுவெண்ட்டி ஸ்டாக்கில் தான் நம்ம இதில் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து கெயில் இந்தியாவில் வந்து one point eight six percent வந்து முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது செயில், அதுக்கப்புறம் Tata technology, Wipro, S B I, I C I C I Prudential, Biocon, F S N commerce, H D F C bank, இப்படி பல நிறுவனங்களை நீங்கள் பார்க்க முடியும். இதோட ஹோல்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்ட்டுக்கு கீழே தான் இருக்குது. அதனால் வந்து ரொம்ப பெரிய ஒரு ஹோல்டிங் வந்து ஒரு நிறுவனத்தில் இவங்க முதலீடு பண்ணுறாங்க அப்படி இருக்காது. ஸோ பிரித்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐம்பது ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறப்ப வந்து அவங்களோட ஹோல்டிங் வந்து ஒன் பர்சன்ட் கீழே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து இந்த ஃபண்டு கொடுத்த ரிட்டர்ன் கால்குலேஷன் தான் பார்க்குறோம். அதாவது இயர் டு டேட்லேருந்து பத்து வருடம் வரைக்கும் இந்த ஃபண்டு எப்படி செயல்பட்டுச்சு அப்படிங்கிறத தான் இதில் பார்க்குறோம். இயர் டு டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா six point five seven percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது one day, one month, three month, six month, one இயரில் பார்க்குறப்போ வந்து ஒன் இயரில் வந்து பங்கு சந்தை நல்லா சிறப்பாக செயல்பட்டுருக்கப்போ வந்து அதில் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ரிட்டர்ன் வந்துச்சு. அதே நேரத்தில் கோல்டோட ரிட்டர்ன் வந்தப்போ வந்து ரெண்டும் சேர்ந்து ஒரு வருடத்தில் வந்து தேர்ட்டி பர்சன்ட்க்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா seventeen point five four percent return கொடுத்துருக்கு. த்ரீ இயரில் பார்த்தீங்கன்னா செவன்டீன் பர்சன்ட்டும், ஃபைவ் இயரில் வந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் த்ரீ த்ரீ பர்சன்ட்டும், செவன் இயரில் வந்து டுவெல் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் பர்சன்ட்டும், டென் இயரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா twelve point six seven percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு வந்து ஒரு பன்னெண்டு பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுக்கறத நம்மளாட்டி பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து லாங் டேர்மில் நம்ம ஹோல்ட் பண்ணுறப்ப இதில் ஈக்விட்டி போர்ஷன்ஸும் டெட் போர்ஷன்ஸ்லேருந்து கோல்டு முதலீடும் இருக்கிறப்போ வந்து இந்த ஃபண்டில் நீங்கள் செய்கிற முதலீடுங்கிறது ஒரு நல்ல ஒரு வெல் டைவர்சிஃபிகேஷன் ஆயிருக்கு. இந்த ஃபண்டு தான் சிறந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபண்டும் வந்து நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்துட்ருக்கு. இதை விட இன்னும் வந்து அதிக ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய இப்படிப்பட்ட மல்டி அசெட் ஃபண்ட் அலோகேஷனை நீங்கள் பார்க்கணுண்டா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இதே மாதிரி மல்டி அசெட் ஃபண்டில் வந்து இதை விட வந்து இன்னும் அதிக ரிட்டர்ன் கொடுத்த ஃபண்டுகளை பற்றி நம்ம பார்க்கலாம். I hope இந்த வீடியோவில் வந்து மல்டி அசெட் ஃபண்டு எப்படி செயல்படும், அதோட ஹோல்டிங் எப்படி இருக்கும், அந்த ஃபண்டுகள் வந்து குறிப்பாக வந்து எஸ்பிஐயோட மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்ட் வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துச்சு அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகெயின் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.